Vetriyin Vazhi YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனல் எல்லாரும் இதுக்கு முன்னாடி pattimandrangal, நிறைய பேரறிஞர்களோட சொற்வீச்சு, சொல்போர் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. புதுசாக tamil kadal அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி ஒன்று இன்னையிலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம தமிழ் சார்ந்த நிறைய அறிஞர்கள் தமிழுக்குன்னு நிறைய நமக்கு தமிழை தேடி தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து கொடுத்தாங்க. உவே சாமிநாத ஐயர், மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, மாப்போ சிவஞானம், தோழர் ஜீவானந்தம், குன்றக்குடி அடிகளார் வரைக்கும் நிறைய பேர் நம்ம தமிழ் மலையிலையும் நனைய வச்சாங்க. தமிழ் மொழியிலிருந்து நிறைய அரிதான தகவல்கள் இருக்குது, நிறைய புலவர்கள் கவிஞர்களின் சுவாரஸ்யமான தகவல் இருக்குது. தமிழ் கடல்லேருந்து நம்ம முத்து எடுக்க போகிறோம். இன்றைக்கி அரிதான ஒரு முத்து எடுக்க போகிறோம். அந்த முத்து யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த முத்துக்களை எடுத்து எடுத்து உங்களுக்கு முன்னாடி மிக அழகாக காட்ட வந்திருக்கிறார் நமது நாகையிலிருந்து திரு குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த தமிழ் கடல் நிகழ்ச்சியில் நிறைய அறிஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த கடலில் பல முத்துக்கள் இருக்குது. இன்றைக்கி முதல் முதலாக ஒரு முத்தை தோண்டி எடுக்க போகிறோம். அந்த முத்து யார் அப்படின்னாக்கா கவியரசர் கண்ணதாசன். கவியரசர் கண்ணதாசன்ட்ட நாம் ஒரே ஒரு முகம்தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. பாடல் எழுதுவாரா, கவிதை எழுதுவாரா, அரசியல் பேசுவாரா, இலக்கியம் பேசுவாரா அப்படிங்கிறது எதுவும் இல்லாமல் ஆன்மீகம் வரைக்கும் ஆழ்துளை கிணறு போல் அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். அவர் தமிழ், அதாவது ரொம்ப குக்கிராமம் வரைக்கும் கொண்டு போய் தமிழ் பாடல்களை சேர்த்தவர். ஆனால் அவர் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் வந்து அந்த பாடல்கள் வரிசையிலையும் கவிதைகள் துறையிலையும் சாதிச்சிட்டாரு. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்ணதாசன் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா எத்தனையோ புலவர்கள் சங்க இலக்கியத்திலேருந்து சமகாலம் வரைக்கும் எத்தனையோ புலவர்களை நம்ம பார்க்குறோம், எத்தனையோ வாசிப்பாளர்களை பார்த்துருக்குறோம், எத்தனையோ கவிஞர்களை பார்த்துருக்கோம். கண்ணதாசனுக்கு இருக்கக்கூடிய மல்டி டேலண்ட் என்னென்னாக்கா வாசிப்பு. அவர் வந்து படிப்புக்கும் வாசிப்புக்கும் ஒரு இடைவெளி இருக்கிற இந்த காலகட்டத்தில் ரெண்டையும் ஒன்றாக்கி பார்த்தவர். எட்டாம் வகுப்பை எட்டத்தான் என் பெற்றோர் விட்டார், பின் ஏழ்மையில் எனை உலகில் உழவ விட்டார். கல்லாதான் வாழ்வு கரைகாணா தோணி என கலங்கினேன், கற்றாரை கண்டே கரையில் நின்றேன், வந்தாயே தாயே வாமகனே என்றாயே, தந்தாவில் என்னாவில் சரஞ்சரமாய் தமிழ் பாடல், உன்னை மறப்பேனா உன்னை பாடாது இருப்பேனா, என்னை எரித்தாலும் எரியும் நெருப்பினிலே உன்னைத்தான் காணும் உலகம் உயிர்த்தாயே, சின்ன மகன் உன்னை சிறங்குவித்து வணங்குகிறேன். தமிழ்தாய்க்கு முதன் முதலாக வணக்கம் சொன்னவன் வரலாற்றில் கண்ணதாசன்.
பேச ஆரம்பிச்சாவே கவிதை வருதுங்க.
அது கண்ணதாசனை படித்ததுனால அந்த பாக்கியம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறாரு. துன்பப்பட்ட வேலையில் அவரை மாதிரி வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு நஞ்சு போல் பாம்பை கொட்டினா எப்படி வந்து நமக்கெல்லாம் ஒரு நஞ்சு உடம்புல ஏறுமோ அந்த மாதிரி வாழ்க்கையில் துன்பக்கடலை ஏந்தி வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டு வந்தவர். அவரை படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயோ போகிற நம்மளையும் இலக்கியத்தில் மடக்கி பிடிப்பார். கண்ணதாசன் வந்து அப்படியே மதுரை மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு போகிறாரு. பல பாடல்கள் பல அன்னை தெய்வங்களை பற்றி சக்தியை பற்றி பாடியிருக்கிற கண்ணதாசன் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ஒரு பாட்டு எழுதினார்.
தான் பெற்ற செல்வனை ஏன் பெற்றோம் என்றுதான் தாய் என்று மாண்டு போனால், தந்தையும் இப்பிள்ளை உருப்படாதென்றுதான் தணலிலே வெந்து போனான். ஊன் பெற்ற யானும் ஓர் உயிர் கொள்ள வைத்தவன் உயரத்தில் ஒளிந்து கொண்டான். உதிரத்தின் நடுவிலே தமிழன்னை நீ மட்டுமே உறவாக வந்து நின்றான். எப்படி சொல்ல முடியும் பாருங்க. இந்த தமிழையும் கண்ணதாசனையும் பிரிக்கவே முடியாது. பிரித்து பார்த்தா அது தமிழே கிடையாது. இதுதான் கண்ணதாசன்.
ஞானி இல்லை, ஒரு ஞானம் பெற்றவருக்கு, அதாவது இறைவனின் ஞானம் பெற்றவர் தான் சொல்லணும்.
ஆமாம், எல்லாரும் சொல்லுவாங்க மகாகவி பாரதி வந்து சரஸ்வதியினுடைய ஆண் வடிவம்னு. இன்னைக்கு இந்த 21ஆம் நூற்றாண்டில் கண்ணதாசன் பார்த்தீங்கன்னா சரஸ்வதியினுடைய அந்த கடாட்சத்தை பெற்ற ஒரு முதல் நவ யுக கவிஞனாகவே பார்த்துலாம். ஒரு பாட்டில் கூட, திரைப்பட பாட்டில் கூட சரஸ்வதி சபதம்னு நினைக்கிறேன், இந்த படத்தில் கூட ஒரு பல்லவியெல்லாம் எழுதிட்ட பிறகு அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் அந்த பாட்டு பல்லவி வரும். சரணத்தில் எழுதியிருப்பார், போற்ற வைத்து புகழ் சாற்ற வைத்து அறி ஊற்றினோடு உயர் ஆற்றல் தந்தன்னை அறிஞன் கவிஞன் கலைஞன் இவன் என அருளும் தமிழும் திகழும் கடல் என.
Super super super.
கற்றவரும் கொற்றவரும் முற்றுமே அறிந்தவரும் நித்தம் நித்தம் புகழ்ந்திட நின்னருளை தந்தருள்வாய். உற்றார் சுற்றம் உறவினர் மாந்தரு யானை சேனை படையுடை வேந்தரு பற்றும் பற்றை போக்கியவாணி பலரும் புகழும் ஆக்கியவாணி. தாயில்லாத பிள்ளைக்கு வாயில்லாத ஊமை என்று ஆயிரங்கள் ஆன செல்வி வாய்திருந்து தந்த செல்வின்னு கலைமகளை இப்படியும் காளமேக புலவர் தொட்டு குமரகுருபரர் தொட்டு மகாகவி பாரதி தொட்டு கண்ணதாசனும் பாடியிருக்கிறாருனாக்கா அவர் நமக்கு 21ஆம் நூற்றாண்டில் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு, அதனால தான் ஒரு கடலில் ஒரு இருக்கக்கூடிய முத்துக்களில் நான் தானடா நல்முத்துன்னு அவர் முன்னணிக்கு வரார்.
கண்டிப்பாக பெரிய பொக்கிஷம் சார், பெரிய பொக்கிஷம். இல்லை சார், இப்போ சங்க காலத்தில் உள்ள அந்த கவிதைகள், அந்த அறிஞர்கள் எழுதின, புலவர்கள் எழுதின பாடல்லேருந்து திரைக்கு அந்த பாடலெல்லாம் கொண்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அது வந்து எப்படி பார்த்தீங்கன்னாக்கா கவிஞர்களே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சுவையாக தான். இது வரைக்கும் திரைப்பட பாட்டில் வந்து தஞ்சை ராமதாஸ்லேருந்து உடுமலை நாராயண கவிதை, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், புலமை பித்தன், கவிஞர் வாலி, எத்தனையோ வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் எழுதிட்டு வரும்போது கண்ணதாசன் என்ன பண்ணுறாரு, சங்க இலக்கியத்திலேருந்து அப்படியே அந்த 400 பாட்டிலேருந்து அகநானூறு, புறநானூறு, பரிபாடல், கலித்தொகைன்னு எல்லா பாடலில் உள்ள அந்த
எல்லாத்தையும் படித்தா தான் இதுக்கு வர முடியும் இல்லையா?
கண்டிப்பாக அவர் 8வது படித்தாரோ இல்லை பல்கலைக்கழகத்தில் போய் படித்தாரோ அது முக்கியம் இல்லை. வாசிப்பு பழக்கம் நித்த நித்தம் அவர் ஜீவத்தில் அணுக்களில் போய் ஒட்டிகிட்டு இருந்திருக்கு. அதனால தான் அந்த பாரிமகளிர் கூட ஒரு பாட்டில் வருமே, அதாவது அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் எந்தையும் உடையும் எம் குன்றும் பிறர் கொள்ளார், இற்றை திங்கள் இவ்வெண்ணிலவில் எந்தையும் உடையும் எம் குன்றும் அப்படின்னு. போன வருஷம் ஒரு நிலா, போன பௌர்ணமிக்கு ஒரு நிலா வந்தது. அப்போது எங்கள் குன்று பரம்புமலை என்ற எங்கள் குன்றும் இருந்தது, எங்கள் தந்தையும் எங்களோடு இருந்தார். இற்றை திங்கள் இவ்வன் நிலவில், இன்றைக்கு இந்த நிலா வரும்போது எங்கள் தந்தையும் இல்லை, எங்கள் மலையும் எங்களிடத்திலே இல்லை, நிர்கதியாக நிற்க வைக்கப்பட்டோம்னு அப்படியே பாரி மகளிர் வந்து ஒரு அவலச்சுவையோடு பாடக்கூடிய ஒரு பாடல்.
அந்த பாட்டை திரைக்கு கொண்டு வந்திருக்காரா?
திரைக்கு கொண்டு வந்திருக்காரு. பெரிய இடத்து பெண் படத்தில் வந்து கொண்டு வந்திருக்காரு. அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் இதே நிலா.
என்றும் உள்ளது ஒரே நிலா, இப்படி வந்து அப்படி கொண்டு வந்த பாடல் அந்த மாதிரி பாடல்கள் வந்து நிறைய பாடல்கள் இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா திருவாசகத்தில் காதார் குலையாட பைம்பூன் கனலாட கோதை குழலாட வண்டின் குலாமாட சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி வேத பொருள்பாடி அப்பொருளா மாபாடி சோதி திறம்பாடி சூழ்குன்றை தார்பாடின்னு ஆமாம், திருவாசகத்தில் இந்த பாட்டு வருது.
பெரிய எடுப்புகளை நிறைய பாடல்கள் கொண்டு வந்துருவார்னு நினைக்கிறேன்ல. இதையும் திரைக்கு கொண்டு வந்திருக்காரு.
அப்போ அது என்னென்னா, கட்டோடு குழலாட ஆட ஆட கண்ணென்ற மீனாட ஆட ஆட
திருவாசகத்திலிருந்து காப்பி பண்ணது தான் இது.
இப்படி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மல்டி டேலண்ட் யாருக்கும் வாய்க்கப்பட்டதுன்னா கண்ணதாசன் தான். அது மாதிரி இதிகாசங்கள் இருக்கு இல்லையா, இந்த இதிகாசங்களை வந்து திரைப்படத்துறையில் வந்து கொண்டு வந்து புகுத்தி அதை பாமர மக்களுக்கு கடத்தினது கண்ணதாசனை விட்டால் இந்த
இல்லைன்னா திருவாசகத்தில் தான் அந்த பாட்டு இருக்குன்னு மக்களுக்கு தெரிஞ்சிருக்காது இவ்வளோ நாள்.
தெரிஞ்சிருக்காது. அப்போ பாருங்கள் எப்படி வந்து காப்பியங்களையும் புராணங்களையும் எப்படி வந்து கொண்டு வந்து இந்த காலத்தில் வந்து கொடுக்கக்கூடிய அந்த ஆற்றல் இருக்குன்னாக்கா அது அந்த கவிஞன் சாதாரண கவிஞனா? இப்போ ராமநாடகத்தில் 3 தம்பிகளில் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் 4 தம்பிகளை நானும் கண்டேனே, இது நாடகமாக
மகாபாரதத்தை கொண்டு வர்றாரு.
மகாபாரதத்தை ராமாயணத்தை இப்படி கொண்டு வர அந்த ஆற்றல் இதெல்லாம் வந்து யாருக்குன்னாக்கா எத்தனையோ கவிஞர்கள் எவரையும் குறை சொல்வதற்கில்லை, கண்ணதாசன் விஞ்சி நிற்கிறார். இன்னும் ஒரு 1000 வருஷத்துக்கு வாழ்வார்.
அதே மாதிரி ஆன்மீகத்திலையும் அவர் ஒன்றும் சோட போகல. அதாவது ஒரு காலகட்டத்தில் ஒரு நாத்திகத்தில் இருந்தார். ஆனால் திரும்பி அவர் ஓரிரு வருடங்கள் நாத்திகத்திலிருந்து வந்ததுக்கப்புறம் அவர் ஆன்மீகத்திலையும் கண்ணன் மேலேயும் சரி, நிறைய கடவுள்களுக்கும் முருகர் அந்த மாதிரி நிறைய பாடியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு ஒன்று சொல்லவா? இப்போது பகவத்கீதை இருக்குது, இந்துக்களினுடைய ஒரு முக்கியமான ஒரு நூல் அது. இந்த பகவத்கீதையை எப்போ அவர் படிக்கிறாருன்னா 40 வயசில் தான் படிக்கிறார். அந்த பகவத்கீதையை படிக்கும்போது ஒரு கவிதை, ஒரு பாட்டு வரும். என்ன? புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே இந்த புருஷோத்தமன் புகழ் பாடுங்க.
புகழ் பாடுங்கள்.
இது பட்டி தொட்டி எங்கும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் அந்த பாட்டை எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு கவிதை எழுதியிருந்தார். இந்த கவிதையை வந்து நான் 40 வயசில் தான் படிக்கிறேன். படித்த பிறகு தான் அந்த கண்ணனினுடைய கண்ண பரமாத்மாவினுடைய அவதாரத்தையும் அந்த ஆன்மீகத்தினுடைய அந்த அருட்கடலையும் புரிந்து கொண்டேன்னு சொல்கிறார். என்ன தெரியுமா?
ஆனால் 30 வயசில் உச்சம் தொட்டுட்டாரு. 40 வயசில் தான்
40 வயசில் தான் கீதை படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அது என்னன்னாக்கா பாருங்கள், எவ்வளோ அருமையாக எழுதியிருப்பார் பாருங்கள். நோயுற்ற வேளையில் சிக்கன பிடிக்கனின் நூபுற கால்கள் உண்டு, நொடிக்கின்ற போதினில் பிடியல்லி போடனின் நோகாத கைகள் உண்டு, வாய்கட்ட வேளையில் வழிகாட்ட கீதையுண்டு, வஞ்சம் திறங்கினால் நெஞ்சம் திறந்தன்னை மன்னிக்கும் பான்மை உண்டு. கண்ணா உன்னை ஓராண்டிலே உணர்ந்திருந்தால் உன்னை பற்றி இருந்திருப்பேன். ஒரு வயசில் நான் கண்ணனை உணர்ந்தால் உன்னை பற்றி இருந்திருப்பேன். 9ஆம் ஆண்டிலே உன்னை பற்றி இருந்தால் உன்னை பற்றி வாழ்ந்திருப்பேன். ஈராறு ஆண்டிலே எண்ணம் பிறந்தனேல் உன் இன்முகம் பார்த்திருப்பேன். 12 வயசில் ஈராறு பாருங்கள், தமிழ் எப்படி கையாளுறாரு. 12 ஈராறு ஆண்டிலே உன் இன்முகம் பார்த்திருந்தால் உன்னை பற்றி இருந்திருப்பேன். 20இல் கூட நீ ஏற்றம் தெரிந்தனேல் இரண்டரை கலந்திருப்பேன். அவர் என்ன சொல்றாரு பாருங்க, சீராடும் 40ம் நீரோடி போன பின்னே சிந்தையில் வந்து நின்றார்.
காலம் கடந்து வந்த மாதிரி தான் அவர் சொல்ல வர்றாரு.
காராறு மேனியாய் 50இல் உன்னை யான் கண்டனன் காதல் நாதா. 50 வயசுல கண்ணனை பார்த்தேன்னு சொல்றாரு. காராறு மேனியாய் உன்னை 50இல் யான் கண்டனன் காதல் நாதா, கனிவுடைய வயதில் ஒரு 70 கொடுத்தன்னை காத்தருள் கிருஷ்ணகாந்தா.
வாராத கற்பனை வாராத சிந்தனை வந்த நாள் அந்த நாளே, வளமான மேனியும் வளமான எண்ணமும் தந்த நாள் இந்த நாளே, இப்படியே கணுக்கள் இல்லாத வாழையை போல் கவிதை வந்து கொட்டிக்கிட்டு இருக்கும். அந்த டைமில் தான் கிருஷ்ணகானம் படத்தில் இந்த பாட்டு எழுதுனது.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, கண்ணதாசன் ஒரு பேர் வச்சதே கண்ணன் மேலே உள்ள பக்தி, கண்ணன் மேலே உள்ள ஒரு பித்து காரணமாக தான் பேர் வச்சு. அப்போ பேர் வைக்கும்போது அவர் கண்ணனை பற்றி அவ்வளோவா உணரலன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அதுதான் அதுதான் அது தெய்வம் வந்து ஒன்று வந்து
பேரை முன்னாடியே வச்சிருச்சு, புகழை பின்னாடி கொடுத்துருச்சு.
புகழை பின்னாடி கொடுத்தது. கரெக்டாக சொன்னீங்க. அது மாதிரி கண்ணதாசனுக்குள்ள ஒரு சிறப்பே அதுதான். கண்ணனை வந்து அவர் பேர் வச்சதனுடைய ஐஸ்வர்யமோ என்னன்னு தெரில, அவர் பிறந்த காலகட்டமோ என்னன்னு தெரில, அவர் பாடிய பாடல்கள், திரைப்பட பாடல்கள், எழுதிய கவிதைகளை பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஆன்மீகத்தை பற்றி கேட்டீங்க, நாத்திகம் ஆத்திகம்னு ஒன்று சொல்கிறேன். சாண்டோ சின்னப்ப தேவர்னு ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு தெரியும்.
நல்லா தெரியும், இப்போ திரைப்பட தயாரிப்பாளர்.
எவ்வளோ பெரிய தயாரிப்பாளர். அவர் வந்து சிறந்த முருக பக்தர். அவர் வந்து என்னன்னாக்கா மருதமலை ஏழாம் படை வீடு மருதமலை முருகனை பற்றி வந்து அவருக்கு வந்து அவ்வளோ விருப்பம். இன்னமும் அந்த மருதமலை முருகன் கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னாக்கா MMA Sandow Chinnappa தேவர் அப்படியே அந்த தூண் மாதிரிலாம் இப்போ நுழைவாயிலெல்லாம் போட்டு வச்சுட்டே போயிருப்பாங்க.
இந்த நுழைவாயில்.
நல்ல ஜிம் மாஸ்டரும் கூட இருந்தாலும் பக்தி இருந்தது அவருக்கு.
ஆமாம்,
இந்த முருக பக்தியின் மூலமாக 1972 தெய்வம்னு ஒரு படம் எடுக்கிறாரு. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆலங்குடி, மதுரை பக்கத்தில் உள்ள ஆலங்குடி சோமு வச்சு ஒரு பாட்டு பாடுறாங்க, கோடி மலைகளிலே கொடுத்தோம். அந்த பாட்டை வந்து கண்ணதாசன் வந்து கேட்கும்போது கண்ணதாசன் மிகுந்த துயரத்தில் இருக்கிற தருவாயில் எழுதப்பட்ட பாடல். அதை எழுதுனதுக்கு அப்புறம் அந்த பாட்டுக்கு அப்புறம் கண்ணதாசனுடைய வாழ்க்கையே வேறு. அதில் ஒரு வார்த்தை போட்டிருப்பார், தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. இந்த தேவாதி தேவரெல்லாம் வந்து கண்ணதாசன் சொன்னது 30 முக்கோடி தேவர்கள் அல்ல.
நம்ம சின்னப்ப தேவர்.
சாண்டோ சின்னப்ப தேவரை வந்து ஒரு பாட்டில் வந்து அவர் கொடுத்த அந்த சன்மானத்திற்காக எவ்வளவு புகழ் உச்சியில் ஏற்ற முடியுமோ. இன்றைக்கி துதி பாடுறோம், பணம் கொடுத்துட்டா
இல்லை, அவர் கடைசி வரைக்கும் சாண்டோ சின்னப்ப அவரோட நன்றியை மறக்கவே இல்லை. அவர் இரங்கற்பா கூட ஒன்று எழுதியிருப்பார்.
அந்த இரங்கற்பா அதை மாதிரி அதை
ஏன்னா தன்னோட மகளுக்கு வந்து திருமண நேரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. கஷ்டப்படுற நேரத்தில் அவருக்கு உதவி எதுவும் கிடைக்காதப்ப அவர் தான் போய் கையேந்தி நின்றுருக்காரு. அவர் நிறைய பணங்கள் கொடுத்து திருமண மண்டபம் வரைக்கும் கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சது. ஆனால் நன்றியை கடைசி வரைக்கும் மறக்கலை அப்படின்ற மாதிரி.
கண்ணதாசன் அவர் சாண்டோ சின்னப்ப தேவர் இறந்தப்ப கண்ணதாசன் ஒரு இரங்கற்பா பாடியிருக்காரு. அடாடா கொள்ள இன்பம். இந்த இரங்கற்பாவை மாதிரி இனி தமிழில் வந்து வரப்போகுதா என்னன்னே தெரியல. காலம்தான் அதுக்கும் பதில் சொல்லணும். தங்கரதம் வைத்திருந்தேன், சதிகார கூற்று வந்து பொங்கும் மொழி பூரத்தை போட்டுடைத்து போனதடி. கங்கை நிதி பார்த்திருந்தேன், காலனனும் பாவி வந்து கை கொடுத்த கங்கையினை காய வைத்து போனாண்டி. மேகம் வர பார்த்திருந்தேன், மேலடித்த காற்று வந்து காய வைத்த கங்கையினை காய வைத்து போனாண்டி. ஊற்றுக்கண் போனதடி, உள்ளம் புலம்புதடி, ஆற்றுவார் இல்லாமல் அலறுகிறேன் பாவியடி. ஆலகாலம் குடித்த அந்த சிவந்தனை போல் காலகாலங்களுக்கும் என்னை கை கொடுத்து வைத்தவனடி. கம்பன் சடையப்ப வள்ளலுக்கு கை நிறைய தந்தது போல் நம்பியனை வைத்திருந்த நாயகனை இழந்தேண்டி. உலையேற்றி வைத்துவிட்டு ஓடிப்போய் நின்றாலும் கலையாத பசி தீர்க்கும் கற்பூர தீபம் அடி. சேதி ஒன்று கேட்டேண்டி தேவர் மரணம் என்று நாதியற்றேன் அப்பொழுது என்னை காப்பவர் யார் இந்த நானிலைத்தல்னு எழுதினார். கண்ணதாசனும் போய்விட்டார், சாண்டோ சின்னப்ப தேவரும் போய்விட்டார். அந்த கவிதை வாழுகிறதல்லவா, அதுதான் மொழி, அதுதான் கண்ணதாசனுடைய தமிழ். இந்த கடல்னு சொன்னீங்கல்ல, அந்த முத்து இது
இதெல்லாம் நன்றி.
நிறைய பேர் இன்னொரு விஷயம் கூட இங்கே பகிர்ந்துக்கிறதுல சந்தோஷம். அதாவது கவிஞர்கள்லாம் இன்றைக்கி வர்த்தக ரீதியாக போயிட்டாங்க. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க போட்டி வந்துருச்சு. இந்த கவிஞர்களுக்கு 2 படம் வந்துருச்சுன்னா அடுத்த கவிஞர் 2 படம் வரணும் அப்படிங்கிறப்ப, சமகாலத்தில் கவியரசர் கண்ணதாசன் காலத்தில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்னு ஒருத்தர் இருந்தார். அவரும் கொழுச்சி தான் இருந்தார். அவரும் சாதாரணமான ஆள் இல்லை, அதாவது சளைச்சவர் கிடையாது கண்ணதாசனுக்கு. இன்னும் ஒருபடி மேலேன்னு கூட சொல்லலாம், சமமாக கூட சொல்லலாம். அந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை கூட இவர் ஒரு துளியும் விட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, பட்டுக்கோட்டை வந்து கண்ணதாசனுக்கு நிகராக வந்துட்டார் திரைப்படத்துறையில் அப்படி இப்படின்னு முன்னுக்கு பின்னான முரணான செய்திகள் வந்து அடிபடுது. நானும் அப்படி தான் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கண்ணதாசனுடைய கவிதை தொகுதியில் முதல் கவிதை தொகுதியிலே 92ஆம் பக்கத்தில் எழுதி வச்சிருக்காரு. என்ன தெரியுமா? ஒரு இரங்கற்பா. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இறந்து போனதை கண்ணதாசன் தாங்கவே முடியல, ஒரு இரங்கற்பாவே பாடியிருக்கார். என்ன தெரியுமா? சின்ன வயது மகன், சிரித்த முகம் பெற்ற மகன், அன்னை குணம் படைத்த அழகு மகன் சென்றானே, கண்ணல் மொழியெங்கே கருணை விழி தானங்கே, தென்னவர் பொருளை தீங்கவிதை ஆக்கி தந்த மகன் கண்மூடி தூங்குகிறான் கனவு நிலை காணுகிறான், விழுதுவிட வந்த மகன் விழுந்து விட்டான் சாவினிலே, அழுதால் வருவானோ அரற்றுவால் கிடைப்பானோ, ஆரோடி போராடி போன விழிகளெல்லாம் திரும்ப கிடைக்குமோ, கண்ணல் மொழியெங்கே கருணை விழி தானங்கேன்னு இப்படியே எழுதுன கண்ணதாசன் கடைசியாக சொல்லுவார், தங்கமகன் போன பின்னர் தமிழுக்கு ஏது கதின்னர். இப்படி வந்து பட்டுக்கோட்டையை பற்றி இரங்கற்பா கண்ணதாசன் பாடியிருக்காரு. பல பேருக்கு அது தெரியாத விஷயம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இதை நான் பதிவு செய்கிறேன்.
இருக்கட்டும் சார், கண்ணதாசன் நிறைய பேருக்கு பாடிட்டாரு சரி, ஆனால் கண்ணதாசனை பற்றி அக்கு வேற ஆணி வேற கொண்டு வந்து வச்சிருக்கீங்களா சார்? கண்ணதாசன் வாரிசுகளுக்கு கூட இந்த அளவுக்கு அவர் எவ்வளோ கவிதை எழுதியிருக்காரு, இத்தனை கவிதைகள் அவருக்கு மனப்பாடமாக தெரியுமா, இதை உணர்ந்திருப்பாங்களான்னு தெரியல. ஒவ்வொருத்தவங்களும் கேட்டால் அவ்வளோ ஈஸியாக ரொம்ப சரளமாக வந்து விழுது சார்.
அவங்க எழுதி வச்சுட்டு போனதை நம்ம படித்து சொல்கிறதுல இதில் என்ன பெரிய ஞானம் கொட்டி கிடக்கு. இதே சொல்கிறீங்களே, கண்ணதாசன் இறந்து போனதுக்கப்புறம் வாலி ஏதாவது ஒரு சிறப்பு செய்யணும்னு சொல்லி வாலி எழுதியிருக்காரு. கண்ணதாசனை பற்றி வாலி எழுதியிருக்கார். எப்படி தெரியுமா எழுதியிருக்காரு?